பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு RAVISANKAR அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
நேற்றைய தினம் வந்து பரபரப்பான ஒரு அதிர்ச்சியான தகவல் நம்ம ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி திரு சகாயம் அவர்கள் சொல்லியிருக்காரு. என் உயிருக்கு ஆபத்து இருக்கு, அதனாலதான் நான் வந்து கோர்ட்ல ஆஜராகி சாட்சியங்கள்லாம் சமர்ப்பிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இதை சொன்னாரு, என்ன கேஸு, அதுல என்ன மாதிரியான சாட்சியங்கள் இவர் வந்து இவர் கையில இருக்கு?
சார். சகாயம் சமூக ஆர்வலர், மதுரையில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல கலெக்டரா இருந்தாருங்க. அப்ப கலெக்டரா இருக்கிறச்ச இது முன்னாடியே வந்து மதுரையில அந்த கிரானைட், இந்த மதுரையில சில டிஸ்ட்ரிக்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கிரானைட் வந்து அந்த மைன்ஸ் மலையெல்லாம் உடைச்சி எடுத்து கிரானைட் குவாரி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு வேர்ல்டு ஃபேமஸ் பிரீமியம் லெவல் கிரானைட்லாம் கிடைச்சிட்டு இருந்தது. இதை வந்து மெட்ரோ மதுரை மெட்ரோ மதுரை மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த ஜட்ஜு வந்து இவர் சந்துரு அவர் இருந்தார். அவர் சந்துரு வந்து ஆணையிட்டு அந்த இதை வந்து ஒரு அலிகேஷன்ஸ் இந்த மாதிரி கிரானைட் இதெல்லாம் வந்து இந்த அளவுக்கு தோண்டி எடுக்கிறாங்கன்னு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் பெட்டிஷன்லாம் வந்த உடனே இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கே சந்துரு அவர் வந்து இப்போ வந்து ரிட்டையர் ஆயிட்டார். அவர் வந்து இதில் இந்த அலிகேஷன்ஸ் எல்லாம் இது என்கொயர் பண்றதுக்கு ஆர்டர் போட்டிருந்தார். அப்போ வந்து இப்போ என்ன பண்ணாங்க, அப்போ மதுரையில வந்து மதிவாணன்னு ஒரு கலெக்டர் இருந்தார். அவர் என்ன பண்ணார், நாங்கள் எல்லாத்தையும் என்கொயர் பண்ணிட்டோம், இந்த அலிகேஷன்ஸ் இந்த மாதிரி குவாரிங்கெல்லாம் கிரானைட் குவாரிங்கெல்லாம் சட்டத்துக்கு புறம்பாக பண்ணுவதெல்லாம் எந்தவித இதுவும் இல்லை, முகாந்திரமும் இல்லைன்னு சொல்லிட்டு அதையெல்லாம் தள்ளுபடி செய்து விட்டார்கள். தள்ளுபடி செய்து விட்டதுக்கு அப்புறம் இவர் என்ன பண்ணார், அந்த இதெல்லாம் படிச்சு பார்த்துட்டு சந்துரு அந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜட்ஜ் அப்போ அப்போ வந்து இல்லை இல்லை இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இதை ஃப்ரெஷ்ஷாக வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். மீன்வாயில் இப்போ மதுரையில வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல சகாயம் அவர் தான் வந்து கலெக்டராக இருந்தார். இவங்க என்ன சொன்னாங்க, கலெக்டர் நீங்க ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிருக்கார். அப்ப ரிப்போர்ட் கொடுக்கும்போது இவர் என்ன பண்ணார், இம்மிடியட்டா ஒரு பதிமூணு பக்கத்துக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுத்தார் சகாயம். அந்த சகாயம் ரிப்போர்ட் கொடுக்கறதுல அவர் என்ன சொன்னார், இந்த மதுரையில ஒரு பதினாறாயிரம் கோடிக்கு அந்த பதிமூணு பக்க ரிப்போர்ட்ல ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இவர் சகாயம் கலெக்டரா இருக்கும்போது சப்மிட் பண்ண ரிப்போர்ட்ல பதினாறாயிரம் கோடிக்கு இந்த மாதிரி கிரனைட் இதெல்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருந்தார். இந்த ரிப்போர்ட் கொடுத்த உடனே இமிடியேட்டா he has been transferred to Chennai. அந்த காதி இதுக்கோ என்னவோ. அப்ப என்ன நீங்க பார்த்தீங்க அப்படின்னா,
ஓ, இந்த ரிப்போர்ட், அதாவது இந்த குவாரியோட ஊழலை வெளியே கொண்டு வந்தோடனே அவரு இடமாற்றப்பட்டிருக்கார், டிரான்ஸ்பர்.
ஆமா, பதிமூணு பேஜ் ரிப்போர்ட் தான் அவர் கொடுத்தார். உடனே இவர் வந்து இதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க.
ஆனா இது கோர்ட்டு தான் பண்ண சொல்லியிருக்கு, கோர்ட்டு தான் இதை பண்ண சொல்லியிருக்கு.
இல்ல, மெட்ராஸ் கோர்ட் பண்ண சொல்லவில்லை. மெட்ராஸ்ல அப்போ ஏடிஎம்கே கவர்னர் ஜெயலலிதா அவர்கள் சிஎம். ஜெயலலிதா அவர் சிஎம் இருக்கிறது அதுக்கு முன்னாடியே இந்த குவாரிங் குவாரிங்கை பத்தி, கிரனைட் குவாரிங்கை பத்தி, ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் திமுக கழகம் அவங்க தான் அதுல வந்து இவங்க ஸோ மெயின் இவங்க மினிஸ்ட்ரி. அப்போ இந்த பிஆர்பி கிரனைட்ஸ், அந்த பழனிசாமி, பிஆர் பழனிசாமின்னு ஒருத்தர் அந்த கிரனைட்ஸ், அதுக்கப்புறம் அழகிரி யூனியன் மினிஸ்டர் அழகிரியா இருந்தார். அவருடைய மகன் தயானந்த அழகிரி, துரை தயாநிதி, துரை தயாநிதி அவர் வந்து ஒரு ஒலிம்பஸ் கிரானைட் அப்படின்னு ஒரு கம்பெனி நடத்திட்டு இருந்தார். இந்த பிஆர்பி கிரானைட், ஒலிம்பஸ் கிரானைட், அதை தவிர சிந்து கிரானைட், இவங்க எல்லாம் சேர்ந்து ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதுல அந்த அளவுக்கு கிரானைட் இது பண்ணிருக்காங்க டிஎம்கே பீரியட்ல. அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அசம்பிளி எலெக்ஷன் வருது. அசம்பிளி எலெக்ஷன் வரும்பொழுது ஜெயலலிதா அவர்கள் ப்ராமிஸ் கொடுக்குறாங்க, போல் ப்ராமிஸ், நாங்க இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சிக்கு வந்தோம் இந்த கிரானைட் குவாரிங்கெல்லாம் இழுத்து மூடி எந்த அளவுக்கு ஊழல் பண்ணாங்களோ எல்லார் மேலேயும் ஆக்ஷன் எடுப்போம்னு சொன்னாங்க. இது ஒரு பேக்ரவுண்ட். ஆனால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல மதுரை சகாயம் அவர்கள் as a Madurai collector ரிப்போர்ட்டை சப்மிட் பண்றார். பதிமூணு பக்க ரிப்போர்ட், பதினாறாயிரம் கோடிக்கு இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு ரிப்போர்ட் கொடுக்கறச்ச ஜெயலலிதா அரசாங்கம் அவரை இமிடியேட்டா இங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. காதி இதுக்கு மினிஸ்ட்ரிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. எதுக்காக பண்ணாங்க தெரியவில்லை. இவங்க போல் ப்ராமிஸ் என்ன ஆச்சு தெரியவில்லை. அதுக்கப்புறம் கிரானைட் சகாயத்துக்கு பதில் அன்ஷு அன்ஷுல் மிஸ்ரா அப்படின்னு ஒருத்தர் மதுரையில வந்து அவர் வந்து சார்ஜ் எடுத்துக்கிறார். அவர் சார்ஜ் எடுத்தோடனே அவரும் வந்து நிறைய குவாரிஸ், நியர்லி ஒரு முப்பத்தி தொண்ணூத்தாறு குவாரிக்கு மேல என்னமோ கம்ப்ளீட்டா ஷட் டவுன் பண்றார். ஷட் டவுன் பண்ணிட்டு எல்லார் மேலேயும் ஆக்ஷன் எடுக்கிறார். அவர் வந்து என்ன பண்றார், ஒரு அறுநூறு பேஜ் சாரி அவரும் வந்து சீரியஸ் ஆக்ஷன் எடுத்து இவங்க மேலெல்லாம் ரிப்போர்ட் ப்ரொடியூஸ் சப்மிட் பண்றார். அன்ஷுல் மிஸ்ரா கலெக்டர் சகாயத்துக்கு அப்புறம் சப்சிக்வெண்டா ஜாயின் பண்ணுவார்.
ஓ, சகாயத்தை அவரோட இதை வந்து இவர் அப்படியே டேக் ஓவர் பண்ணிக்கிட்டாரு.
இவர் பண்ணி இவரும் வந்து அந்த கலெக்டரும் ரொம்ப நாணயமா இவங்க மேல ஆக்ஷன்லாம் எடுக்கணும்னு சொல்லி எடுக்கிறார். அவரையும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் என்ன காரணம்னு தெரியாது, ஜெயலலிதா அரசாங்கம் அவரையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. இவரையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு அப்புறம் இது கோர்ட்டுக்கு போறது. கோர்ட்ல வந்து எல்லா பெட்டிஷனும் போறாங்க. அந்த ஊர் ஆளுங்க, ஆக்டிவிஸ்ட், மதுரை ஆக்டிவிஸ்ட், மதுரையில ஃபார்மர்ஸ், யார் யாரெல்லாம் ஈவன் ஹவுசிங் பிளாட்ஸ் வைத்திருந்த police personnel five point five cents இருக்கு, அவங்க பிளாட் எல்லாம் இவங்க எடுத்து விட்டார்கள். அங்க இருக்கிற அக்ரிகல்ச்சர் லேண்ட் அது இது எல்லாமே இவங்க என்ன பண்ண, கிரானைட்டை தோண்டி தோண்டி அக்ரிகல்ச்சர் லேண்டில் தூக்கி போட்டுருவாங்க. போட்டுட்டு அந்த கெனால் போறத கெனால் மேலாம் போட்டு விட்டாங்க. அக்ரிகல்ச்சர்லாம் பாழாகி விட்டது. இந்த சைட்ஸ், ஆர்கியாலஜிக்கல் சைட் இதெல்லாம் பாழடைந்து விட்டது. பெரிய பெரிய மாஸ்க், இந்த மாஸ்க் எல்லாம் ஒண்ணு இல்லாம ஆயிடுது. அந்த மாதிரி பஞ்சபாண்டவர் வாசல் அது இதுன்னு இந்துவோட புனித ஸ்தலம் அதையெல்லாம் பாழடைந்து விட்டது. இத்தனையும் நடந்து விட்டது. இதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணாங்க, ஹைகோர்ட் இல்ல இல்ல நீங்க மறுபடியும் சகாயத்தை அவங்க என்ன பண்றாங்க, ஒரு கமிஷனர் அந்த மாதிரி இது பண்ணி இவர் ஹைகோர்ட்டே அப்பாயிண்ட் பண்ணி நீங்க போய் டீடைல்டு ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த டீடைல் ரிப்போர்ட் அவர் கொடுக்கும்பொழுதுதான் அவர் எல்லா இதையும் கொண்டு வர்றார். அதுல பார்த்தீங்கன்னு வச்சுங்க, எஸ்டிமேட்டட் லாஸ் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த எஸ்டிமேட்டட் லாஸ்ல டோட்டலா முப்பத்தி ஒன்பது லட்சத்து முப்பதாயிரத்தி நானூத்தி முப்பத்தோரு கியூபிக் மீட்டர்ஸ் இவங்க தோண்டியிருக்காங்க. அதுல பதினாறாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தெட்டு கோடிக்கு இல்லீகல் மைனிங் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த லாஸ்ல இவங்க பாத்தீங்கன்னு வச்சுங்க, state run Tamil Nadu minerals limited, அதை தவிர பிரைவேட் பிளேயர்ஸ் எல்லாருமே இன்வால்வ் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இதுல வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து இவரை ஸ்பெஷல் ஆபீசர் கம் லீகல் கமிஷனரா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினாலுல இவர் அப்பாயிண்ட் பண்ணி இதை இன்வெஸ்டிகேட் பண்ணுங்கிறாங்க. இவர் மறுபடியும் அங்க வரார். வந்து மதுரைக்கு வரும்பொழுது இவரை ரிசீவ் பண்றதுக்கு கூட மதுரை கலெக்டரேட் ஆபீஸ்ல இருந்து ஒருத்தரும் வரவில்லை. இவருக்கு டூரிஸ்ட் பங்களால தங்கலான்னு போறார். ஃபுல்லு சார் அங்க ஏற்கனவே உங்களுக்கு இடம் இல்லைங்கிறாங்க. இந்த அளவுக்கு இவருக்கு ட்ரீட்மெண்ட் சகாயத்துக்கு. இதை மீறி அவர் பண்றார். ஒரு யூஏவி ஆபரேட்டரை என்கேஜ் பண்றார். யூஏவி ஆபரேட் பண்ணி அவங்க எந்த சைட்ல என்னென்னலாம் டேமேஜ் ஆயிருக்கு, எந்த அளவுக்கு குவாரிங் பண்றதுக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு யூஏவி அதை இது பண்றார். அந்த ஆபரேட்டர் ஒரு ஆக்சிடென்ட்ல செத்து போயிடுறார்.
இது ஆக்சிடென்ட் சொல்லிட்டு போலீஸ் அதை மூடி வச்சிடறாங்க. இதை தவிர ஃபார்மர்ஸ் அத்தனை பேர் சகாயத்துக்கு பெட்டிஷன் கொடுக்குறாங்க. அந்த பெட்டிஷன்ல இந்த அளவுக்கு எங்களுடைய ஃபார்ம் அக்ரிகல்ச்சர் லேண்ட் எல்லாம் பாழாய் விட்டது அப்படிங்கிறாங்க. அதை தவிர அந்த ஹவுசிங் பிளாட்லாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி போலீஸ் பர்சனல் அவங்கெல்லாம் வந்து இது பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு housing plot five point five cents land, இது ஒரு போலீஸுடைய இது, அதை இவங்க எடுத்துடுறாங்க. அதை தவிர இந்த அன்சுல் அன்சுல் மிஸ்ரா அவர் என்ன பண்றார், நூத்தி எழுபத்தஞ்சு தொண்ணூ நூத்தி எழுபத்தஞ்சு குவரிஸ் ரெண்டாவது, அதுல தொண்ணூத்தஞ்சு குவரியை க்ளோஸ் பண்றார். இந்த அளவுக்கு ஊழல் நடக்குது. கடைசியில் இவங்க லாஸ் என்ன சொல்றாங்க, அறுபத்தி அஞ்சாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி லாஸ், பெனால்டிஸையும் போட்டால் இந்த லாஸ் வந்து ஒரு லட்சத்து நாலாயிரம் கோடிக்கு போறது அப்படின்னு இவர் சகாயம் சப்மிட் பண்றார், ரிப்போர்ட் சப்மிட் பண்றார். இந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்றதை தொடர்ந்து இந்த கோர்ட்ல கேஸ் எல்லாம் நடக்கிறது. இந்த கேஸை தொடர்ந்து தான் நேத்திக்கு மறுபடியும் சகாயத்தை கூப்பிட்டுருக்காங்க அந்த ஸ்பெஷல் கோர்ட்ல மதுரையில. நீங்க வந்து உங்க ரிப்போர்ட் எல்லாம் கொடுத்துருக்கீங்க, அந்த ரிப்போர்ட் விஷயமா உங்ககிட்ட பேசணும், விசாரிக்கணும் வாங்கங்கிறாங்க. அப்பதான் இவர் சொல்றார், எனக்கு ப்ரொடெக்ஷன் இல்லை, உயிருக்கு பயமா இருக்கு, எனக்கு கொடுத்த ப்ரொடெக்ஷன்ல விட்ரா பண்ணியாச்சு, எந்த அளவுக்கு என்னுடைய உயிருக்கு கேரண்டி கொடுக்க முடியும்? ஏற்கனவே ஜாபீர் அலி அப்படின்னு ஒருத்தர், அவரை வந்து இந்த ஆக்டிவிஸ்டா இருக்கார், அவரை கொன்னுட்டாங்க. இதை தொடர்ந்து ஜாகிர் ஹுசைன் அப்படின்னு ஒரு ஆக்டிவிஸ்ட் இருக்கார், அவர் எல்லாமே இந்த கிரனைட் இதெல்லாம் பத்தி கொண்டு வெளி கொண்டு வரவங்க, அந்த ஆக்டிவிஸ்டும் கொண்டாயிடுச்சு. இப்ப என்ன கூப்பிடுறீங்கன்னா எனக்கு வருவதற்கு ப்ரொடெக்ஷன் எதுவும் இல்லாம கோர்ட்ல வந்து அப்பேர் ஆகிறதுக்கு எனக்கு தைரியம் கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி கேஸ் எல்லாம் நடக்கும்போது கொலை கேஸு ஜாபீர் அலி அண்டு ஜாகிர் ஹுசைன் இதை மாதிரி தொடர்ந்து நடக்கும்போது எனக்கு சட்டம் ஒழுங்கு இது எந்த அளவுக்கு பாதிப்பு அடைந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு நம்பிக்கை இல்லை. அதனால எனக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்தாலுடைய என்னால நேரில் கோர்ட்டுக்கு வந்து ஆஜராக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த லெட்டருடைய காப்பியை நான் Chief Justice of Madras High Court அவருக்கும் அனுப்பி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இதுல பார்த்தீங்கன்னா அவர் சொல்றது இதுல எல்லா இவங்களும் ஸ்டேக் ஹோல்டர் அத்தனை பிரைவேட் இவங்க, தமிழ்நாடு அரசாங்கம், granite mines officials, private mine இவங்க எவ்வளவு அத்தனை பேரும் எல்லாரும் இந்த கவர்மெண்ட் அபிஷியல்ஸோட கூட்டுல இருக்காங்க. அதனால இந்த அளவுக்கு ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை சொல்லும் பொழுது நான் மறுபடியும் குறிப்பிடுறேன், இந்த ஸ்கேம் நடந்தது டிஎம்கே ஆட்சியில் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று. அதுக்கப்புறம் போர்ல ப்ராமிஸ் கொடுத்து ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனால் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்து ஒரே வருஷத்துல சகாயம் ரிப்போர்ட் கொடுக்கும்போது அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அவருக்கு அப்புறம் அன்சுல் மிஸ்ரா கலெக்டரா வந்தார். அவரும் சார்ஜ் எடுத்து தீவிரமா பண்ணார். அவரையும் ஜெயலலிதா அரசாங்கம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்னங்க இது, திமுக அரசாங்கம் தான் அவங்க பீரியட்ல இது பண்ணாங்கன்னா, தமிழ்நாடு அரசாங்கம் ஜெயலலிதா பீரியட்ல இந்த அளவுக்கு நேர்மையா உழைக்கிறாங்களே, இவங்களை எதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க? அப்புறம் இவங்க திரும்பி சகாயத்தை அப்பாயிண்ட் பண்ணது மெட்ராஸ் ஹைகோர்ட்டை ஒழிஞ்சு தமிழக அரசாங்கம் ஏடிஎம்கே அரசாங்கம் இல்லை. இதுதான் என்னுடைய பாயிண்ட்.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரியே புதுக்கோட்டை, திருநெல்வேலியில இரண்டு பேர் இதே மாதிரியான கொலை செய்ததுனால எனக்கு அந்த பயம், எனக்கும் அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு ஆஹ் நம்ம சகாயம் அவர்கள் வைக்கிறாரு. பட் திமுகவும் இந்த வருடம் நம்ம பார்த்திருப்போம் தேர்தலில் முக்கியமான இது வந்து இந்த மணல் கொள்ளை, இந்த இந்த மாதிரி கனிம வளங்கள் கொள்ளை எல்லாம் வந்து தடுப்போம், அதற்கான உரிய நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தாங்க. அதை வந்துட்டு இங்க நம்ம பார்த்திருப்போம், கிட்டத்தட்ட மணல்ல மட்டுமே எத்தனையோ ஆயிரம் கோடி வந்து அரசாங்கத்துக்கு லாஸ்ன்னு இதுவரையும் நம்ம சேட்டலைட்ல வேற எதுக்கும் தொழில்நுட்பத்துக்கு யூஸ் பண்ணிருக்கோம்.
ஆமா, மணல் செம்மண் செம்மண் யா சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனா ஒரு ஊழலை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஊழலை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம இஸ்ரோ உதவியோட இங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த திமுக அரசாங்கம் சொன்னது ஒண்ணு, ஆனா இங்க நடைமுறையில செய்வது வேறையாக இருக்கே.
கண்டிப்பாங்க நீங்க சொல்றப்ப இது எந்த விதத்திலையும் ஒரு ஐயப்பாடே கிடையாது. அதாவது இந்த அளவுக்கு குவாரி, இது இப்ப நம்ம பேசுறது சகாயம் கொடுத்த ரிப்போர்ட் கிரனைட் குவாரி. பட் அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்க செம்மண் குவாரி. செம்மண் குவாரியில திமுக அமைச்சராக ஏற்கனவே இருந்தவர் பொன்முடி அவர்கள் மீது அந்த அளவுக்கு ஊழல் குற்றச்சாட்டு, பொன்முடி அவர் மகன்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு இந்த அளவுக்கு லீகலா எவ்வளவு நீங்க எடுக்கலாம் சொல்லிருக்கு, அதையும் தாண்டி அந்த அளவுக்கு இவங்க செம்மண் குவாரி இதுல பண்ணிருக்காங்க அப்படின்னு அது மேல ஒரு இது இருக்கு. இதுல வந்து எந்த விதத்திலையும் அது வந்து போயிட்டு இருக்கு. இதை தவிர நீங்க வந்து மத்த எம்ஐ எம் சாண்டி இது இது ஜல்லி இதுல எல்லாத்துலயும் ஊழல். அது ஆத்து மணல், ஆத்து மணல்ல எந்த அளவுக்கு இவங்க எடுத்து இல்லீகலா எவ்வளவு வெளியில அனுப்புறாங்க, எந்த அளவுக்கு அரசாங்கத்துக்கு கணக்கு வருது, மீதி எந்த அளவுக்கு இல்லை. இதை நீங்க பார்க்கறது ரொம்ப சயின்டிபிக்கலா சேட்டலைட் மூலம் இவங்க எவ்வளவு லாரி போறது, எத்தனை மணல் ஒரு லாரி இவ்வளவு டன் எடுத்து கொண்டு போலாம்னால் எத்தனை லாரி இந்த டோல்கேட்லாம் தாண்டி போறது, அத்தனை லாரி போகும்பொழுது அபிஷியலா இவங்க எவ்வளவு டன்ஸ் ஆஃப் மணல் எடுத்திருக்காங்க அப்படின்னு சேட்டலைட் இமேஜஸ் வச்சு சொல்றாங்க.
ஆனா இதெல்லாம் பாக்குறப்ப முக்கிய புள்ளிகளோட உதவியோ தலையீடோ இல்லாம இந்த அளவுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இத்தனை
ஏன்னா கோர்ட்டே வந்து ஈடிக்கு ஈடிக்கு ஓகே கொடுத்துட்டாங்க.
இருக்க முடியாது.
நீங்க சொல்ற மாதிரி ஐஐடி உதவியோட தொழில்நுட்பத்தோட உயர்ந்த தொழில்நுட்பத்தோட அந்த ஊழலை கண்டுபிடிக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இதுல சாதாரணமா ஒரு தொழிலதிபர்களோ இல்ல இந்த தொழில் பண்றவங்களோ செய்ய முடியாது. ஏதோ ஒரு முக்கிய புள்ளி இதுல இருக்காங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாங்க. அதாவது சாதாரண இவங்க இவங்க நான் பாட்டுக்கு நாளைக்கு போறேன், போயிட்டு ஒரு ரெண்டு மூணு லோடு லாரி மணல் எடுக்க முடியுமா? முடியாது. இதை தவிர லாரி இவங்க எடுக்க வரும்பொழுது நம்ம பேப்பரை நியூஸ்ல படிச்சோம், அந்த விஏஓ அவரை இவங்க கொலை கொண்டு இருக்காங்க, ஏதோ ரெவென்யூ அபிஷியல் அவங்களையும் இவங்க அடிச்சு அசால்ட் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் பண்ணும்பொழுது சார் நான் ஒரு பிரைவேட் ஆள், நான் வந்து எடுக்கிறேன், தாசில்தாரோ ரெவென்யூ அபிஷியல்ஸோ வந்து இது பண்ணும்போது எந்த அளவுக்கு எனக்கு தைரியம் இருக்கும், நான் எப்படி அவங்களை அட்டாக் பண்ண முடியும்? உடனே போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணாதான், அரெஸ்ட் பண்ண மாட்டாங்கன்னு மனசுக்குள்ள தைரியம் இருக்கிறதுனால தான் நான் வந்து டைரக்டா கவர்மெண்ட் அபிஷியல்ஸை அசால்ட் பண்றேன். இந்த மாதிரி இதெல்லாம் ரிப்போர்ட் எல்லாம் படிக்கும்பொழுது என்ன தோன்றுது, கவர்மெண்ட் அபிஷியல்ஸ்க்கே தடுக்க வந்த ரெவென்யூ அபிஷியல்ஸ்க்கே தடுக்க வந்த கிராம சேவர் அவங்களுக்கே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறச்சே அப்ப என்னமோ நடக்கிறது மேல்மட்ட லெவல்ல, என்னமோ இங்க எடுக்குங்க, இவங்க பாட்டி எடுப்பாங்க, இவங்க பாட்டி எடுத்துட்டு போவாங்க, யாரும் நீங்க கண்டுக்காம இருங்க அப்படின்னு சொல்றதா இருந்தா அர்த்தம் படுது. ஒரு சாமானிய குடிமகனுக்கு என்னங்க தோணும்? இதான் தோணும், எனக்கு இவ்வளவு எடுத்துட்டு போறாங்க, சயின்டிபிக்கா சொல்லியாச்சு, இவ்வளவு டன் எடுத்துட்டு போயிருக்கு, ஆனா நீங்க கவர்மெண்ட்ல ரிப்போர்ட் அவ்வளவு கொடுக்கல, இவ்வளவு மண்ணு தான் எடுத்தேன்னு கொடுக்குறீங்க, அப்ப அவ்வளவு லாரி போயிருக்குன்னு சேட்டலைட் இமேஜ் கொடுக்குறாங்க, இவ்வளவு லாரி இவ்வளவு டன்னு அப்படின்னா நீங்க இவ்வளவு டன் தான் வந்திருக்கு, இவ்வளவு பணம் தான் வந்திருக்குன்னா மீதி பணம் எங்க போச்சு? அப்ப இந்த மாதிரி பண்ணும்போது என்ன தோன்றுது, இல்லை கவர்மெண்ட் அபிஷியல்ஸ்க்கும் இதுல இன்வால்வ் இருப்பாங்களோ அப்படின்னு சந்தேகம் வருது. இந்த சந்தேகத்தெல்லாம் நிவர்த்தி செய்ய வேண்டியது. அப்ப என்ன பண்ணணும், கோர்ட்டு. இப்ப மெட்ராஸ் நான் முன்னாடி சொன்ன இந்த கேஸ்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மெட்ராஸ் ஜட்ஜா இருந்த சந்துரு அவர்கள், உயர்திரு சந்துரு இப்ப ரிட்டையர்டு, அவர் தான் வந்து என்ன பண்ணார், மதிவாணன் கலெக்டர் அந்த இந்த ரிப்போர்ட்டு கிரனைட் ரிப்போர்ட்லாம் இதுல ஒன்றும் முகாந்திரமே இல்லைன்னு தள்ளுபடி செய்யறது, அவர் நத்திங் டூயிங் சொல்லிட்டு இன்வெஸ்டிகேஷன் கமிஷன் வச்சார் சந்துரு அவர்கள். அப்புறம் தான் இவங்க ரிப்போர்ட் இவர் கலெக்டரை கூப்பிட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சகாயத்தை நீங்க ரிப்போர்ட் கொடுங்கன்னா ரிப்போர்ட் கொடுத்தார். அப்புறம் டீட்டெயில் ரிப்போர்ட் அதுக்கு இதெல்லாம் போயிடுது, முன்னாடியே சொல்லிட்டேன். அப்ப என்ன பண்ணணும், இந்த மாதிரி நடக்கிறச்ச மக்களுக்கு தெரியுது இல்லைங்க, இது மேல்மட்ட லெவல்ல எல்லாருமே இன்வால்வ் அப்படின்னு தோன்றுது. அதனால்தான் இந்த அளவுக்கு தைரியமாக இவங்க செய்யறாங்க. கோர்ட் சுவமோட்டா உள்ள வாங்க, முதல்ல சொன்னீங்க இல்லையா கிரானைட் கேஸுக்கு சொன்னீங்க ரிப்போர்ட்லாம் கொடுங்கன்னு சகாயத்தை அனுப்பிச்சு, அந்த மாதிரி இதுக்கும் சொல்லுங்க, ஒரு பேனல் ஃபார்ம் பண்ணுங்க, ஒரு கமிஷனர் உள்ள கொண்டாங்க, அந்த கமிஷனர் வந்து இவங்க டைரக்டா கோர்ட்டுடைய பார்வையின் கீழே செயல்படணும், அவங்களுக்கு எல்லா பவரும் கொடுங்க, எல்லா போலீஸ் ப்ரொடெக்ஷனும் கொடுக்கணும்னு சொல்லுங்க. சொல்லி அவங்கள வந்து அப்பாயிண்ட் பண்ணி இதை தடுங்க. தடுக்க முடியாதா? தடுக்க முடியும். Where there is a will there is a way.
இப்ப என்ன பண்ண போறாங்க? இறுதியான கேள்வியா, இப்ப ஒரு பகிரங்கமா வந்து வெளியில பொது வெளியிலே சொல்லியிருக்காங்க, என் உயிருக்கு ஆபத்து, அரசாங்கம் வந்து எனக்கு பாதுகாப்பை விளக்கிறனாலதான் நான் போய் ஒரு முக்கியமான கேஸ்ல என்னோட ஆதாரங்களை நான் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமா வெளிப்படையாவே வந்து சொல்லியிருக்காரு. இத அடுத்த கட்ட நடவடிக்கையா அரசாங்கம் என்ன செய்ய போகுது?
சார்? எனக்கு வந்து அதாவது former I A S then special கமிஷனரா high court appoint பண்ண ரெண்டாயிரத்தி பதினாலுல அந்த அளவுக்கு ஒரு பெரிய ரிப்போர்ட், அறநூறு பேஜுக்கு மேல ரிப்போர்ட் கொடுத்துருக்கார். அவர் சொல்றாரு, இன்னைக்கு எனக்கு பயமாக இருக்கிறது, எனக்கு கொடுத்த ப்ரொடெக்ஷன்லாம் விட்ரா பண்ணியாச்சு அப்படின்னு சொல்றாரு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இந்த I think இந்த ஜாபிர் அலி தான் இல்லையா, அவர் S I retired, I think Jabir Ali our ஆக்டிவிஸ்டா வேற ஒருத்தர் எஸ்ஐ, ஒரு நேற்று கூட நான் பேசினேன், அந்த எஸ்ஐ ஒருத்தர் ரிட்டையர்டு எஸ்ஐ, அவர் வந்து என் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி ரெண்டு மூணு நாள்ல அவரை மர்டர் பண்ணாங்க. அந்த மாதிரி இருக்கிறச்ச இவர் எனக்கு ஆபத்து இருக்கு அப்படிங்கிறச்ச, அதனால தான் கோர்ட்டுக்கு நான் வரவில்லை அப்படிங்கிறச்ச, இமிடியேட்டா நீங்க என்ன பண்ணணும், immediately without waiting for is second அவருக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். நீங்க இவ்வளவு நாள் இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிறச்ச என்ன நாளைக்கு ஏதாவது நடந்து விட்டதுன்னு வச்சுங்க, யார் பொறுப்பெடுத்துப்பீங்க? கோர்ட்டு பொறுப்பெடுத்துக்க போறீங்களா? போலீஸ் அரசாங்கம் பொறுப்பெடுத்துக்குமா? சார், இந்த லெவல்ல ஒரு கலெக்டரா இருந்தவர் ஒரு ரிப்போர்ட் கொடுக்கிற எனக்கு பயமாக இருக்கிறதுங்கிறச்ச அவரை ப்ரொடெக்ஷனோட ஃபுல் ப்ரொடெக்ஷனோட அழைத்து கொண்டு வர வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பு, கோர்ட்டுடைய பொறுப்பு. ஸ்பெஷல் கோர்ட் நீங்க சொல்றீங்க, வான்னு கூப்பிடுறீங்க, நான் வரல சார் எனக்கு பயமா இருக்குங்கிறீங்க. ஒண்ணு நீங்க டைரக்டா சுவமோட்டோ ஆக்ஷன் எடுத்து ப்ரொடெக்ஷனை கொடுத்து அவரை வரவழைங்க. அப்படி வரவழைக்கவில்லை என்றால் நாளைக்கு கோர்ட் வந்து ஐயோ இந்த மாதிரி ஆகிவிட்டதே, இதனால எங்களால் ஃபர்தரா ப்ரொசீட் பண்ண முடியலையே அப்படின்னு சொன்னீங்கன்னா கோர்ட்டு மேலே நம்பிக்கை போயிடும். So it is responsibility on the part of the court and it is also the responsibility on the part of the sitting government to ensure protection is given to Mister Sagayam at the earliest or as soon as possible.
நிச்சயம்
ஏதாவது ஒரு இது தடை, ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம் தடை தடை கொடுக்காமல் இருந்து ஏதாவது ஆகிவிட்டதே என்றால் அதுக்கப்புறம் உட்காந்து வருத்தப்படுவதில் பிரயோஜனம் இல்லை. அதனால ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், இமிடியேட்டா ஆக்ஷன் எடுக்கணுங்கிறது என்னுடைய கருத்து.
உண்மை. நீங்க சொல்ற மாதிரியே நம்ம பார்த்திருப்போம். விஏஓ, அடுத்தது புதுக்கோட்டை, திருநெல்வேலியில இரண்டு பேரு, அப்புறம் டிராக்டர் ஏத்தி திண்டுக்கல்ல விஏஓ கொலை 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 பண்ண வந்தது, அப்புறம் இப்ப சகாயம் அவர்கள் வெளிப்படையா சொன்னது எந்த அளவுக்கு ஒரு சமூக ஆர்வலர், அதாவது மணல் கொள்ளையும் தாது மணல் கொள்ளையை தடுக்கிறதுக்கு குரல் கொடுக்கறவங்களுக்கு எப்படி ஆபத்தான மாநிலமா தமிழகம் மாறிட்டு வருவதுங்கிறது நமக்கு வேதனை அளிக்குது. இதை விரைந்து நீங்க சொல்ற மாதிரி அரசாங்கம் எடுக்காட்டியும் நீதிமன்றமாவது இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று நம்புவோம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்வாங்க.
வணக்கம் வணக்கம்.